Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Surat தில் இருக்கோம். Surat தில் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Ajmera Fashion அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் saree business தொடங்குறதுக்கான மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் கடையில் இருக்குங்க. இந்த கடையில் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது சாரீஸில் என்னென்ன sarees இங்கே இருக்குது. இங்கே வந்து இல்லாத sarees எதுவுமே கிடையாதுங்க. எல்லா வகையான சாரீஸும் இந்த கடையில் நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது இந்த கடைக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நிறைய செக்ஷன் இருக்குது. என்ன செக்ஷன் என்ன சாரீஸ்ன்னு கண்டுபிடிக்கிறது நம்ம சிரமம். இல்லை அப்படின்னா இங்கே இருக்கிற ஃப்ளோர் எக்ஸிக்யூட்டிவ் நம்ம சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி போர்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரேப்பியர் காட்டன் சில்க் saree டிபார்ட்மெண்ட்டுங்க. இப்போ ரேப்பியர் காட்டன் அப்படின்னா அந்த sarees எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி sarees தான் அந்த ரேப்பியர் காட்டன் sarees அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். வேணும்னாலும் உங்களுக்கு நான் ஒரு saree open பண்ணி காமிக்கிறேன். ஏதாவது ஒரு பார்சல் ஓப்பனில் இருக்கும், அந்த saree open பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த sarees எல்லாமே உங்க வந்து இங்கே Ajmera Fashion வந்தீங்க அப்படின்னா sarees மேனுஃபேக்சருங்க வந்து கடல்னு கூட சொல்லலாம். அதாவது இங்கே sarees இல்லாத sarees எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த Ajmera Fashionக்கு இந்தியாவிலேருந்து பல்வேறு ஸ்டேட்லேருந்து வராங்க, பலதரப்பட்ட ஸ்டேட்லேருந்து வராங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரேப்பியர் காட்டன் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. அதாவது காட்டன் மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு சில்க் பேட்டர்ன்லேயும் இருக்கும். காணொலியில் பார்த்தீங்களா தெரியுதா? இதுதான் வந்து ரேப்பியர் காட்டன் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. அப்போது இது போல் வந்து கடைகள் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஏகப்பட்ட sarees இருக்குது. அதில் ஒவ்வொன்றா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செக்ஷன் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றி ஐம்பது பேர் இங்கே வேலை செய்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தமிழ்நாட்டிலேருந்து வரீங்களா, அது கேரளாலேருந்து வரீங்களா, அல்லது ஆந்திராலேருந்து வரீங்களா, அல்லது நீங்கள் வந்து வேறு ஏதாவது மாநிலத்தில் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே ஆளை வந்து ஃப்ளோர் எக்ஸிக்யூட்டிவ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க என்ன மாதிரி பேட்டர்னில் வாங்க போகிறீங்க. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்தாச்சு. இந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு சூத்தி அண்ட் காட்டன் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது காட்டன் சாரீஸுங்க. காட்டன் sarees நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள், இதில் ஒரு பார்சல் எடுத்து காமிக்கிற பாருங்கள். இது வந்து உங்களுக்கு காட்டன் sarees. இந்த காட்டன் sarees இந்த மாதிரி இருக்கும். அதில் வேணால் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த காட்டன் சாரீஸில் இதை பார்க்குறீங்க அப்படின்னா ஓப்பன் பீஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்கும் ஓப்பன் பீஸ். ஏன் ஓப்பன் பீஸ் தேவங்க
वो उठा लो।
இப்போ பாருங்கள், இது ஒரு காட்டன் பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து காட்டன் சாரீஸுங்க. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் காட்டன் சாரீஸில் வந்து உங்களுக்கு ஓப்பன் பீஸ் இல்லை, நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காட்டன் sarees எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் காட்டன் sarees இருக்கும். இந்த காட்டன் சாரீஸை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட கேட்லாக் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சாரியை வந்து இந்த சா சாரியை வந்து தொட்டு பார்த்தா தெரியும் இதோட குவாலிட்டி எவ்வளோ இருக்குது, இது எப்படி அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த செக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் saree டிபார்ட்மெண்ட்டுங்க. ஸோ இப்படியே வந்து நம்ம வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் எக்ஸிக்யூட்டிவ் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இந்த செக்ஷனில் இந்த sarees இருக்குது, இதெல்லாம் வந்து மூவிங்கில் இருக்குது, தமிழ்நாட்டில் இது அதிகமாக வாங்கிட்டு போகிறேன், அதிகமாக அங்கே பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிற ஐடியா நமக்கு தருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் வரீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேப்பியர் சில்க் ஜாக்வார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரேப்பியர் சில்க்லேயே வந்து ஜாக்வார்ட் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியில் உள்ள சாரீஸ்ங்க. அப்போ அதில் ஒரு sarees நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே உள்ளே வாங்க, இங்கே பாருங்கள். இந்த செக்ஷன் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த saree தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த ரேப்பியர் சில்க் ஜாக்வார் அப்படிங்கிற சாரீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கும். பட் எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரே காணொலியில் காமிக்க முடியாது. முடிஞ்ச அளவு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா வந்து எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோட லென்த் வந்து எங்கேயோ போயிடும். ஸோ ஒவ்வொரு சாரியும் நான் காமிச்சிட்டு போகிறேன். இந்த மாடல் பாருங்கள், இதுதான் அந்த மாடலு. கேட்லாகில் என்ன மாடல் இருக்கோ அந்த sarees அப்படி நம்ம வாங்கலாம். அதில் ஒரு saree பார்த்துட்டீங்க பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது, இது ஒரு பேட்டர்ன் இருக்குங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப முடியாத விலையில் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்கும். ஸோ நம்ப முடியாத விலையில் குறைஞ்ச விலையில் நீங்கள் வாங்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது சின்ன முதலீட்டில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த அஜ்மீரா ஃபேஷனுக்கு நீங்கள் வரலாங்க. இந்த அஜ்மீரா ஃபேஷனுக்கு வந்தீங்கன்னா இது போல் நிறைய வெரைட்டி ஆஃப் sarees, நிறைய வெரைட்டி ஆஃப் குவாலிட்டி நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன முதலீட்டில் குறைந்த விலையில் நம்மளால் வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பர்சன்ட் மார்ஜின் வச்சு நம்மளால் வந்து சேல் பண்ண முடியுங்க. ஸோ காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னோட left hand side right hand side எல்லாமே இதோட டிபார்ட்மெண்ட் தாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இங்கே இருப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு tamil தெரிஞ்ச நபர் வந்து உங்க கூட அனுப்பிச்சி விடுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழில் இது தொடர்பான விஷயங்களை சொல்லித்தரதுக்காகவும் நீங்கள் என்னென்ன விஷயங்களை பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறதுக்கும் உங்கள் கூட வந்து tamil பேசுகிற ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்க கூட அனுப்பிச்சி விடுவாங்க. இந்த ஃப்ளோரில் இருக்கிற நபர்கள் வந்து இந்த பொருளை எடுத்து காமிப்பாங்க, அவங்க வந்து உங்களுக்கு புரிய வைப்பாங்க. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த லூஸ் பேக்கிங் சொல்லுவாங்க. இந்த லூஸ் பேக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேக்கேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதோட பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மல்டி கலர் sarees இருக்கும். இந்த அதில் வந்து நிறையா sarees நிறைய குவாலிட்டி பார்க்குறீங்க. என்னோட left hand side right hand சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sarees லூஸ் பேக்கிங் sarees. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பேக்கேஜிங் வராது, பேக்கேஜிங் வராது, லூஸ் பேக்கிங்கில் வரும். ரொம்ப விலை கம்மி உள்ள sarees இந்த செக்ஷன். இந்த செக்ஷனில் இங்கே போட்டிருப்பாங்க, அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க, லூஸ் பேக்கிங்னு போட்டிருப்பாங்க, முன்னாடி போயிடுச்சு. பட் அடுத்து நம்ம பார்க்க போகிற செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் sarees. ஷிஃபான் sarees அப்படிங்கிறது நம்ம ஊரில் வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து விரும்புறது லைட் வெயிட்டாக இருக்கணும், ரொம்ப வெயிட் இருக்கக்கூடாது, உடம்புல இருந்தால் தெரியக்கூடாது, வெயில் பட்டால் எரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி லைட் வெயிட் saree போகிறீங்கன்னா இந்த மாதிரி போகலாம். இது வந்து ஷிஃபான், இது வந்து ஷிஃபான் sarees. ஷிஃபான் சாரீஸோட பேக்கிங் இப்படி தான் இருக்கும். ஷிஃபான் sarees வந்து ஓப்பன் பீஸில் ஒன்று காமிக்கணும் அப்படிங்கிறது தான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஷிஃபான் sarees வந்து ஓப்பன் பீஸில் இந்த பாருங்க ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஷிஃபான். பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிறது தெரியாது, ரொம்ப லைட் வெயிட் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் உங்களுக்கு நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுபா அந்த ரேஞ்சில் வாங்கலாம். ஸோ இது போல் நிறையா பார்த்துட்டே இருக்கீங்க. சைடில் பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் sarees தான். இதில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் கேட்லாக் சாரீங்க. அதாவது நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்ட் உள்ளே வந்திருக்கோம். இந்த டிபார்ட்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா பிரிண்டட் கேட்லாக் saree. இந்த பிரிண்டட் கேட்லாக் saree வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். Left hand side, right hand side இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மேலே இங்கே போர்டு பார்த்தாலே இப்போ தெரியும், இங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், பிரிண்டட் கேட்லாக் சாரின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன டிபார்ட்மெண்ட்டுங்கிறது. இந்த கார்னரில் பாருங்கள், இந்த பேக்கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பேக்கேஜ் எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம கையில் ஹேண்டி பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும் உங்களுக்கு பேக்கேஜ் வந்து இந்த மாதிரி வந்து கிளியர் பேக்கேஜாக கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு saree வேணாலும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா பாருங்களேன். இந்த கார்னரில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த saree எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பிரிண்டட் saree, இதில் கேட்லாக் கொடுத்துருக்காங்களா, இங்கேயும் கொடுத்துருக்காங்களா, பேக்கெட்லேயும் ஒரு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க, இந்த சாரிலையும் ஒரு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க. ஒரு saree வேணாலும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரேஞ்ச் என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே முந்நூறுரூபாவில் வந்து இங்கே ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி ஏற்ற மாதிரி சாரியோட வகைகள் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் sarees நீங்கள் பார்க்கலாம். காணொலியில் பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் அந்த sarees நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இது அந்த saree எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஒர்க்கு எவ்வளோ ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம பாருங்க. இங்கே பாருங்கள், வாரே வா, பார்ட்ரு பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த சாரிங்க. இப்படி பார்க்கணுங்க, இப்படி பாருங்கள் saree. இதை பாருங்கள், இந்த பக்கமாக பாருங்கள், இதை பாருங்கள் saree பாருங்கள், பார்டர் கீழே பாருங்கள் எவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரில் பாருங்கள், இந்த பார்டரில் பாருங்கள் எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல் ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது. காணொலியில் பார்த்துட்டீங்க பாருங்கள், இது பூரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டட் saree, அதாவது பிரிண்டட் கேட்லாக் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே நேராக வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் காணொலியில் பார்த்துட்டீங்கன்னா left and right hand side பார்த்துட்டீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ ரேஞ்சில் ஒர்க் சாரிங்க. லோ ரேஞ்ச் ஒர்க் சாரீஸா ஒர்க் சாரீஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பூ போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குங்க, stone works, aari works, embroidering works கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் பாருங்கள், இதுதான் ஒர்க் sarees. இதெல்லாம் வந்து லோ ரேஞ்சு. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபது ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய்க்கு ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்குதுங்க இந்த sarees. இங்கே வந்தீங்கன்னா இது போல் ஏகப்பட்ட sarees பார்க்கலாம். ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் சாரீஸ்க்கு மேலே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காணொலியில் பார்த்தீங்கன்னா left hand side, back side, என்னோட ரைட் சைடு, இந்த டிபார்ட்மெண்ட் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் சாரியில் லோ ரேஞ்ச் ஒர்க் சாரீங்க. சாரிலே நிறைய இருக்குது, அதில் லோ ரேஞ்சு. இதோட ஹையஸ்ட் ரேஞ்ச் வேணாலும் அதுக்கு அடுத்த டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கலாம். ஸோ அப்படியே இதில் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் போர்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் ஒர்க் sarees, இங்கே டைங் மேட்சின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன சாரின்னு கேட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. இப்போ காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த டிபார்ட்மெண்ட் உள்ள வந்திருக்கோம் நம்ம. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டிங், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஜவுளி கடையில் தமிழ்நாட்டிலாம் தொங்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. இந்த மாதிரி பிரிண்ட் வருது பாருங்க.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா three D printing, two D printing, four D பிரிண்டிங்கில் வரும். எல்லாம் டிஜிட்டல் பிரிண்டிங்க. அதில் சாரீஸை பார்க்கணும், குவாலிட்டி பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள், அந்த குவாலிட்டிலாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்டுங்க. இந்த மாதிரி நிறைய குவாலிட்டி, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. இங்கே வந்து sarees வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயில் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே வந்து ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்லையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தாலும் சரி, கேரளாவில் வந்தாலும் சரி, ஆந்திராவிலேருந்து வந்தாலும் நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்லேருந்து ஒரு ஆள் நமக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அவர் வந்து இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக நம்ம முதல்ல சுற்றி காமிப்பார். சுற்றி காமிச்சதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணுமோ அதுக்கப்புறம் நம்மளோட பர்ச்சேசிங்கை தொடங்கலாம். அல்லது நம்ம இந்த விஷயங்களை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு நாளைக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் தாராளமாக பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக அங்கேருந்து வந்தோம். அங்கேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டிஜிட்டல் பிரிண்டிங் saree பார்த்துட்டோம். அதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்திருக்கிற டிபார்ட்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷனுங்க. பிரைடல் கலெக்ஷன் என்ன, வெட்டிங் கலெக்ஷன் கூட சொல்லலாம். அதை வந்து தமிழில் நம்ம எப்படி சொல்கிறோம், கல்யாண பொண்ணுக்கு தேவைப்படக்கூடிய கல்யாண சேலைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ உள்ளே வந்துட்டு நம்ம இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கல்யாண பெண்ணுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா வகையான சாரீஸும் இங்கே கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் கிடைக்கும். இந்த sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை நான் சொன்ன அந்த sarees தாங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பர்வாக இருக்குங்க. காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். காணொலியில் பாருங்கள், அந்த ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பெண்ணுக்கு தேவைப்படக்கூடிய saree அல்லது மேரேஜ் ஃபங்க்ஷன் அல்லது பார்ட்டி வேர்ஸு இந்த வந்து சாரியில் தான் பாருங்கள். இதுதான் அந்த ஒர்க்குங்கிறது. இதுக்கு தான் காசு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரேஞ்சில் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பேக்கேஜில் நம்ம எடுக்கலாங்க. இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் நோட் பண்ணியிருப்பாங்க, வெட்டிங் கலெக்ஷன் போட்டிருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி பேக்கேஜ்லாம் போட்டிங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக ஊரில் வந்து பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். ஆனால் நம்ப முடியாத விலையில நீங்கள் இங்கே வாங்கலாங்க. பாருங்கள், இந்த சாரியோட ஃபோட்டோஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க, சாரியோட மாடல் இங்கே இருக்கும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வாரே வா பாருங்க, வெயிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ இருக்கும் போல், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இது போல் வந்து பிரைடல் saree sets இந்த செக்ஷனில் நம்ம பார்க்கலாம். என்னோட left hand side, right hand side எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சாரியோட மாடல், இந்த சாரியோட டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பெண்ணிலிருந்து பிறந்த குழந்தையிலிருந்து எல்லா வகையான பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜவுளி சம்மந்த பொருட்களை பொருட்களை வந்து அஜ்மேரா ஃபேஷனில் நீங்கள் வாங்கலாம். இங்கே அஜ்மேரா ஃபேஷனை பொறுத்த வரைக்கும் இது நான் காமிச்சதெல்லாம் சும்மா ஒரு டென் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது போல் வந்து இன்னும் பார்க்க வேண்டியதெல்லாம் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் பேலன்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த அஜ்மேரா ஃபேஷனில் உங்களால் வந்து வாங்க முடியும். ஒரு சின்ன முதலீட்டில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அஜ்மேரா ஃபேஷனுக்கு வாங்க. அஜ்மேரா ஃபேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு இங்கே ஃப்ளோர் எக்ஸிக்யூட்டிவ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க உங்கள் லாங்குவேஜில் எந்த லாங்குவேஜில் நீங்கள் வரீங்களோ அந்த லாங்குவேஜில் உங்களுக்கு ப்ரிஃபேர் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு ஃப்ளோரில் கைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேசிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களால் வர முடியல Surat துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக அல்லது வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வந்து பர்ச்சேசிங் பண்ணலாம். அப்போது ஆன்லைன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக பர்ச்சேசிங் பண்ணால் என்ன பா ஆன்லைன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நான் பர்ச்சேஸ் பண்ணால் என்ன சார் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஒன்றுமே பண்ண வேணாங்க. இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலியும் காமிச்சிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். சும்மா உங்களுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, அவங்க மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு புரிய வைப்பாங்க. நீங்கள் என்ன வாங்க போகிறீங்க, என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இமேஜஸோட வித் ப்ரைஸ் டேக்கோட அனுப்பிச்சி விடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருளை. அப்போது இந்த விஆர்எல் லாஜிஸ்டிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிரான்ஸ்போர்ட்டு. அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் மட்டும் நம்ம வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம சொல்ல நினச்ச தகவல் இதுதான். ஹோப்பியாக நினச்சது வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம tamil உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை கூடுதல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.